கண்டென்ட் கிங்னு சொல்லப்பட்ட பியூடிபை, அயன், இப்போ தமிழ் யூடியூபர்ஸில் it is Prashanth, glitz, red fix, இப்படி பல பேர் வந்து இப்போ காணா போயிட்டாங்க. எவ்ரி இயர் அல்காரிதமும் மாறிக்கிட்டே இருக்குது. ஆடியன்ஸோட டேஸ்ட் அண்ட் யூடியூப் லேண்ட்ஸ்கேப்பும் மாறிக்கிட்டே இருக்குது. யூடியூப் கண்டென்ட் கிரியேஷனை டைம் கெரியராக வச்சுக்கிட்டு travelling, mountain trekking, moto vlogging மூலமாக பல மில்லியன் ஆடியன்ஸை உங்களோட வீடியோ மூலமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி வந்தாங்க. அப்படி எனக்கு ஃபேவரட்டான கிரியேட்டர்ஸ் வீடியோஸ் இப்போ ட்ரெண்டும் ஆக மாட்டேங்குது. வீடியோஸ் போட்டாலும் அந்த கேட்டகரியில் பயங்கர காம்படிஷன் வந்துருச்சு. இப்படி மாறிக்கிட்டே இருக்க யூடியூப் லேண்ட்ஸ்கேப்பில் லாங் டேர்ம் க்ரோத் எப்படி பண்ணுறது, மந்த்லி ஃபிக்ஸட் இன்கம் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தாங்க இதில் பார்க்க போகிறோம். ஆடியன்ஸோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேனலோட கண்டென்ட் குவாலிட்டி, கண்டென்ட் ஸ்ட்ராட்டஜி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடிட்டிங், ஃபில்மிங், நம்ம மைண்ட் செட்டை கூட மாற்ற வேண்டியது இருக்கும். இப்படி பண்ணும் பட்சத்தில் யூடியூப்பை ஒரு லாங் டேர்ம் கெரியராக நம்ம கன்சிடர் பண்ண முடியும். தெரிஞ்ச ஒரு யூடியூபர் வந்து பல தௌசண்ட்ஸ் ஆஃப் வீடியோஸ் பண்ணியிருக்காரு. கான்ட்ரவர்ஷியல் வீடியோ போட்டதுனால அந்த வீடியோவை டேக் டவுன் பண்ணிட்டு மானிட்டைசேஷனை கட் பண்ணிட்டாங்க. அப்படி ஆகும் பட்சத்தில் உங்கள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த அமௌண்ட் த்ரெஷோல்டுக்கு மேலே இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை யூடியூப் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அந்த டைம் உங்கள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. திருப்பி எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் வரும். ஒரே சேனலை நம்பி இல்லாமல் மல்டிபிள் சேனல்ஸ் ரன் பண்ணலாம். பண்ணும் பட்சத்தில் ஒரு சேனல் போனாலும் மற்ற சேனல்ஸ் உங்களுக்கு மந்த்லி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணும். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ போட்டாலும் நீங்கள் அந்த வீடியோவில் அப்பியர் ஆகி கேமரா முன்னாடி இருந்து பேசுகிறப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட, வியூவர்ஸ் கிட்டையும் உங்களை ஒரு பிராண்டாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. கண்டென்ட்டை பொறுத்து உங்கள் சேனல் மேலேயும் உங்கள் மேலேயும் ட்ரஸ்ட் க்ரியேட் ஆகும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இவ்வளோ ஏஐ காம்படிஷனில் எல்லா யூடியூப் சேனல்ஸுமே சின்ன சேனல் பெரிய சேனல் உட்பட ஒரே மாதிரியான கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது செல்ஃப் பிராண்டட் பேஸ் உள்ள சேனலோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு ரொம்ப புரியும். வாய்ஸ் ஓவர் ஏஐ சேனல்ஸ் இப்படி பல வருஷம் ஓட்ட முடியாது. ஒரு ஃபிக்ஸட் இன்கமா அப்படின்னு கேட்டால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அது செட் ஆகும். இன்னும் future YouTube demographic, TikTok, Instagram competitions அதை பொறுத்து தலைகீழாக மாறக்கூட செய்யுங்க. ஸோ எந்த மாதிரியான வீடியோ நீங்கள் பண்ணாலும் நீங்கள் உங்களை முன்னிறுத்தி கேமரா முன்னாடி வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, குக்கிங்காக இருந்தாலும் சரி பண்ணீங்கன்னா லாங் டேர்மாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியும். சொன்ன இந்த ஒரு விஷயத்த நல்லா கன்சிடர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.